டேய் வாடா மச்சான் போலாம்.
அம்மா நில்லுமா, நீ என்னமோ வந்த பார்த்த போயிட்டு இருக்கிற யாரை தேடுற நீ?
ஏன் சார்
இவ்வளவு பேருக்கு மத்தியில தொட்ட அசிங்கமா இருக்கும்.
விரல சொன்னேன் சார்.
விரலையா?
நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்ல இந்த கை வரலாம் கால் வரலான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ரெண்டு விரல்ல ஒண்ணு தொடுங்க. ம், thanks.
இங்க வா பையன், விரல் நீட்டினா தொட்ட போயிட்டே இருக்கிற.
என் பாய் ஃப்ரெண்ட் ராஜா தேட்டருக்கு வர சொன்னானா ராதா தேட்டருக்கு வர சொன்னானான்னு ஒரே டவுட்டா இருந்துச்சு. அதான் ரெண்டு விரல்ல ஒண்ணு தொட சொன்னேன். நீங்க ராஜா தேட்டர்னு தொட்டிருக்கீங்க. ஓகே சார், நான் ராஜா தேட்டர்லயே போய் பாத்துக்கிறேன்.
இங்க வாமா. இந்த தருதல பையன் இப்பத்தான் வந்தான். அவன் ராஜா தியேட்டருக்கும் போகல, ராதா தியேட்டருக்கும் போகல, ராயல் தியேட்டருக்கு போயிருக்கிறான். அங்க போய் பாரு, இருப்பான்.
நீங்க இவ்ளோ தெளிவா சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது sir.
Thank you.
Sir, நான் உன்னை கேட்டா கோச்சுக்க மாட்டீங்களே. நீங்க இவ்ளோ தெளிவா ஹெல்ப் பண்றீங்களே, நீங்க படிச்சது என்ன எம்ஏவா இல்ல டபுள் எம்ஏவா?
படிச்சது என்னமோ எம்ஏ தாம்மா, ஆனா இங்க நடக்கிறத பார்க்கும்போது டபுள் எம்ஏ மாதிரி தான் தோணுது.
ரொம்ப நன்றி சார், தொடச்சுக்கோங்க. பாய்.
டாட்டா, இது உருப்படியாக போகுது. ஆமா, நீ எங்க போற?
அத ஃபாலோ பண்ணி போறேன்.
ஆல்ரெடி புக்குடு.
இனிமே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா உன் கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க மாட்டேன். ஆமா.
சாரிடி, இனிமே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர மாட்டேன்.
ம்.
உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன். I am very சாரிங்க, நேத்து நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். நான் நேத்து அப்படி நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு தான். எதா இருந்தாலும் 4 பேர்த்துக்கு முன்னால ஒரு பொண்ணை போய் I love யூன்னு தப்பு தான். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்க. ஓகே, ஒண்ணு பண்ணலாமே, நாம ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒன்னா படிக்கிற நாம ஃப்ரெண்டா இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது இல்லையா? என்ன சொல்றீங்க? நடந்த தப்புக்காக மறுபடியும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. என்ன நீங்க மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் இறங்கி போயிடுங்க. இது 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 போதும் எனக்கு, இது போதும். ஓகே,
ஏண்டி லூசா இருப்பானோ?
மச்சான் சூப்பரா பேசி அவளை கவுத்துடா.
அதுதான்டா ராக்கி. முதல்ல LLR வாங்குவேன், அப்புறம் 8 போடுவேன், அப்புறம் லைசன்ஸ் வாங்குவேன், அதுக்கப்புறம் வண்டியை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். சும்மா சொல்லக்கூடாதுடா, அவ சைஸ் 36 26 36. அவ தலைக்கு சன்சில்க்கு, முகத்துக்கு கஸ்தூரி மஞ்சள், உடம்புக்கு இன்டர்நேஷனல் லக்ஸ்டா. சொல்லக்கூடாதுடா மச்சி, அவங்க அம்மாவும் அப்பாவும் ஊத்துக்குழி வெண்ணைய ஊத்தி சும்மா தல தல தலன்னு வளர்த்திருக்காங்க. சும்மா மின்னரா அவளை இந்த கல்வனின் காதலி ஆக்கிட்டா.
ஆக்கிட்டா?
டேய்,
சாயம் வெளுத்து போச்சுன்னு ஷாக்கா இருக்கா? இதெல்லாம் உன்கிட்ட எதிர்பார்த்ததுதான். காதலுக்குன்னு ஒரு புனிதம் இருக்கு, நட்புக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாத உன்ன மாதிரி புறம்போக்குக்கெல்லாம் அழிவுன்னு ஒரு விதி இருக்கு. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்ட.
என்ன மச்சான் இந்த வருஷம் உரைச்சிட்டு போறா?
மச்சான் பத்த வச்சுட்டு போறா.
அப்ப தண்ணிய ஊத்துட்டுமா தலைவா?
தண்ணிய ஊத்தாதடா, வெண்ணைய ஊத்து. நெய்யா உருகிறத நான் பாத்துக்கிறேன்.
கருமா, இந்த காப்பி எப்படி பசங்க எல்லாம் குடிக்கிறானுங்க? காப்பியா அது? ஐயே, அதான் கேன்டீன்ல கலெக்ஷனே சரியில்லை. வா இருக்கானே. என்ன
என்னங்க பால் கணக்கு?
பால் கணக்கு என்ன இத்தனூண்டு இருக்கு?
அது அப்படிதான், கூட்டினா கணக்கு சரியா வரும்.
எவ்வளவு?
25 நாள் பால் 850 ரூபாய் 70 காசு.
அட, இந்த பாலா போன கணக்கத்தை எடுத்துட்டு வந்தியா? குடுத்துட்டா போகுது. ஆமா, மழை காலமே கிடையாது, நீ எதுக்கு கொடையும் கையுமா அலைஞ்சிட்டு இருக்க?
அதை ஏன் கேக்குறீங்க? விரிச்சா மடக்க முடியல, மடக்கினா விரிக்க முடியல.
கொடைய கொண்டா இங்க ஆச்சரியமான கொடையா இருக்குதே.
என்னவோ அன்னைக்கு கலைங்கிறது அறிவு சம்பந்தப்பட்டது, காதல்ங்கிறது மனசு சம்பந்தப்பட்டது. என்ன அவ்வளவு சீக்கிரம் காதல விழ வைக்க முடியாதுன்னு சொன்ன?
சொன்ன. ஆனா என் மனசு சொல்லுச்சு, அழகான அறிவான காதல கிடைச்சிருக்கான், விட்டுறாதுன்னு சொல்லுச்சு. நான் என்னடி பண்ணுவேன்?
இந்த வார்த்தையை கொஞ்ச நாள் கழிச்சுதான் சொல்லுவேன்னு நினைச்சேன். நோ ப்ராப்ளம், இப்பவே சொல்லிட்டேன். ஆனா இனியும் லேட் பண்ணாத, கேரி ஆன். போ போடி.
பணத்தையே வாழ்க்கையா நினைக்கிற அப்பா, அந்த அப்பனுக்கு தீனி போட்டுட்டு பேருக்கு மட்டுமே ஆம்பளையா இருக்கிற மாப்பிள்ளை, சூழ்நிலை புரிஞ்சுக்காம காதலுங்கிற பேர்ல காமத்துக்கு மட்டும் அலையிற ஒருத்தன். இந்த 3 பேருக்கு நடுவுல மாட்டிட்டு தவிக்கிற எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல பதில் கிடைக்கும் தான் எதிர்பார்த்து இங்க வந்திருக்கேன். அதுக்கான நேரம் இப்ப வந்துருச்சு. நண்பனா இல்ல காதலனா ஏத்துக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். அட்லீஸ்ட் யோசிச்சு சொல்றேனாவது சொல்லுங்க. என்னைக்காவது ஒரு நாள் என்னை ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கையில காத்துட்டு இருப்பேன்.
அண்ணன் நல்லா யோசிச்சு பதில் சொல்லுவாரு. இப்ப கிளம்பு, காத்து வரட்டும். இங்க முறைக்காத, இதெல்லாம் அங்க போ போ சொல்றாங்கல்ல.
ஏன்டா அப்படி சொன்ன?
மச்சான், பொண்ணுங்க வேணும்னா வேண்டாம் பாளுங்க, வேண்டாம்னா வேணும் பாளுங்க. ஏன்னா இது அவங்க பிறவி குணம். இப்ப அவன் கிடைப்பானா மாட்டான்னு ஏங்கும் போது கிடைச்சாதான் நம்மள தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இத நான் சொல்லல, சுகுமார்னு ஒரு ஞானி சொல்லியிருக்காரு.
எவன்டா சொன்னது?
போறேன் போறேன், இன்னும் உன்ன மாதிரி நிறைய பேர் இந்த காலேஜ்ல காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஏய், யாராவது போறதுக்குள்ள இந்த வர்றேன்.
எல்லா பிரச்சனையும் கொட்டி தீர்த்துட்ட போல இருக்கு கோர தீர்ப்பு மன்றத்துல. இங்க வாசல்லையே ஒருத்தன் உனக்காக காத்துட்டு இருக்கான். அவனை வான்னு சொல்றதுக்கு உனக்கு வாய் வலிக்குது. வருவானா மாட்டானான்னு தெரியாத ஒருத்தனுக்காக வாச கதவை திறந்து வச்சு காத்துட்டு இருக்க. உன் சூழ்நிலையை தெரிஞ்சு தாண்டி நான் உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். காமம் மட்டுமே குறியா இருந்தா உங்க அப்பங்கிட்ட காசை கொடுத்து உன்னை கரெக்ட் பண்ணிருப்பேன். உன்னை கதற கதற கற்பழிச்சுட்டு போயிருப்பேன். நான் பார்த்த உடனே படுக்கிறதுக்கு பல பேர் இருக்காங்கடி. ஆனா உன்ன மாதிரி ஒரு பத்தினிய அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அதுக்கப்புறம் மிச்ச மிதிய பார்த்தா தாண்டி ஏன் ஆத்மா சாந்தி அடையும். என்னடி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லவே மாட்டேங்கிற.
நான் சொல்றேன்டா பதில.
வினோத் வேண்டாம்.
அவ எனக்கு வேணும்டா.
ஏடா டேய், நம்ம காலேஜ் கலக்குது. ஐயோ,
மஞ்சள் வானம் காணும்.
காணோம். ஐயோ, உங்க அப்பா கிட்ட மோப்ப ரெடின்னு சொல்லிட்டு சொல்லும். ஏடா, என்னத்தான் ஒரு அடையாளத்துக்காக மஞ்ச சட்டை போடுற சொன்ன, நீங்க ஏடா மஞ்ச சட்டை போட்டு வந்தீங்க?
நீ மஞ்சள் சட்டை தானே போட்டு வர சொன்ன.
கருமாந்திரம் பிடிச்சவனே நீ.
எனக்கு அவ தானே சொன்னா.
மஞ்ச
காட்டு மைனா என்ன கஞ்சி கஞ்சி
உசு மசா, இங்க வா பாப்பா, உன்னத்தானே எதிர்பார்க்கிறேன். சரி, இந்த வாத்தி இருக்கானே வாத்தி, எப்ப பார்த்தாலும் நய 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 நயன்னு இருப்பான். ஆனா உன்னை பார்த்தா விட்டு பவ்யமா இருக்கானே. ஏன்?
அது ஒண்ணும் இல்ல மச்சி, நான் எங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்.
அக்கா வீட்டுக்கா?
டேய், எங்க அக்கா வீட்டுக்குடா.
அக்கா வீடா?
நான் எங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தேனா, அப்போ நான் போயிருந்தேன்டா.
அவர் வந்தாரா?
அப்ப அவர் என்ன வீட்டுக்கு வா காபி சாப்பிட்டு போலான்னு சொன்னாரு.
வீட்டுக்கு வா காபி சாப்பிடலாம்.
டேய், காபி சாப்பிடலான்னாரு. ஆனா காபி சாப்பிடல. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அங்க ஐயா ஆட்சி இல்ல, மதுரை மீனாட்சி அம்மா ஆட்சி.
மீனாட்சி ஆட்சியா? புரியலையே.
சிதம்பரத்துல யார் ஆட்சி?
ஐயா ஆட்சி.
மதுரையில யார் ஆட்சி?
அம்மா ஆட்சி.
அந்த ஆட்சி தாண்டா அங்க நடக்குது. அந்த அம்மாவை அவர் பாத்துட்டாருன்னா ஐயா கைய இங்க வைக்கிறாரு, இங்க வைக்கிறாரு, எங்கெங்கயோ வைக்கிறாரு. அவர் வைக்கிறத நான் பாத்துட்டேனா, அதனால என்ன பாத்துட்டாருன்னா பவ்யமா நடந்துக்கிறாரு.
ஐயா வைக்கும்போது நான் பார்த்ததுனால யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்காரு.
அநியாயத்துக்கு நீ நல்லவனா இருக்கியாடா? சொல்லிட்டல, நான் பாத்துக்கலாம். அவ்வளவுதானே?
ஆமா.
அவ்வளவுதானே?
ஆமா.
விடுறா. அதனால நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன் பாரு. இனிமேல் நான் பரிச்சை எழுதுறல, பரிச்சை எழுதுறப்ப காப்பி அந்த ஆளு முன்னால copy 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 கண்ணு எழுதுறேன் பாரு.
இந்த காப்பி விடு, அங்க ஜெராக்ஸ் போட்டு போய்கிட்டு இருக்கா.
ஏய், என்னடா மூணு பேர்த்தையும் மதத்தோட போட்டு சொல்லி போட்டா அவன் இன்னொரு வேலை ஆட்டை போட்டு போறான். சீத்து, ஐயோ சீத்துமா,
மிஸ் ஆயிடுச்சே.
என்ன இது?
கருப்பு.
கருப்பு, கருப்புக்காக கவிதா வெயிட்டிங்கடா. என்ன இது?
சிவப்பு.
சிகப்புக்காக சீதா வெயிட்டிங்கடா.
அட பாவி, அட்டை மாதிரி இருந்துட்டு எவ்வளவு வேலை பண்றான் பாத்தியா?
ஏய், பார்க்கத்தாண்டா அட்டை மாதிரி இருப்பேன். நான் போடுவேன் பல சட்டைய, நான் கரெக்ட் பண்ணுவேன் பல கட்டைய. சீத்து, சீத்தம்மா, சீத்து கண்ணு, Sita. Sir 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 sir, நில்லுங்க சார். ஓகே சார், போலாம் சார்.
எங்க போறது?
நம்ம வீட்டுக்கு.
நம்ம வீடா? ஏன்டா என் ஊரு நம்ம ஊர் ஆயிருச்சா?
உங்க ஊரு தான், விடுங்க சார்.
என்ன விஷயம்?
ஆண்டி கையில ஒரு கப் காபி சாப்பிடு சார்.
ஒரு கப் காப்பியா? ஏன்டா என் வீடு என்ன காப்பி கிளப் ஆயிருச்சா? இறங்கடா தேவாங்க, இறங்க. டீ கடையில டீ குடிக்கிற தேவாங்க எல்லாம் ஆண்டி கையில காப்பி குடிக்கணுமா?
Sir sir sir, 1 minute.
உனக்கு என்ன வேணும்?
Lift sir.
College bus வர, அது ஏறி போ.
வீட்டுக்கு போகணும் சார்.
யார் வீட்டுக்கு?
உங்க வீட்டுக்கு.
என்ன விஷயம்?
ஆன்ட்டி பார்க்கணும் சார்.
எதுக்கு ஆண்டி பாக்குறேன்?
ஆன்ட்டி கையால ஒரு கப் காஃபி குடிக்கணும்.
ஏன்டா ஆண்டி என்ன மில்க் பூத்தா வச்சிருக்காங்க, ஆளுக்கு ஆள் காப்பி கேக்குறீங்க? முதல்ல என் வீட்டுக்கு மில்க் சப்ளை நிறுத்துறேன்.
Sir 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 sir
sir sir sir நில்லுங்க சார்.
என்னது?
கொய்யாப்பழம் சார்.
எதுக்கு?
உங்க வீட்டுல இருக்கிற ஆண்டிக்கு கொடுக்கறதுக்கு தான் சார்.
ஆண்டிக்கு எதுக்கு?
வந்தா காபி சாப்பிடலாம் தான் சார்.
முதல்ல அவன் கேட்டான், இவன் கேட்டான், இப்ப இவன் கேட்கறான். ஒருவேளை ஃபேமிலி மேட்டர் லீக் ஆயிருக்குமோ? இப்பதான் தெரியுது. போன மாசம் ஏன் பால் பில் எகிரிச்சுன்னு.
சார் எடுத்துட்டு
ஆண்டி உன்னை வந்து ஓட்டாண்டி ஆக்குறேன்
ஆண்டிக்கு சார்.
அங்கிள், சுனில் பேசுறேன். ஆர்டிஓ ஆபீஸ்ல உங்க காடியை புடிச்சிட்டாங்க. நான் பேசுற ஹிந்தி அவனுக்கு புரியல, அவன் பேசுற தமிழ் எனக்கு புரியல. என்ன பண்றது?
டேய், நீ தமிழ் கத்துக்கிட்டா எனக்கு என்ன, அவன் ஹிந்தி கத்துக்கிட்டா எனக்கு என்னடா? என்னுடைய கார் எடுத்துக்கிட்டு நீ இங்க வரியா இல்லையா?
அரே அங்கிள், இதுவே மும்பையா இருந்தா ஐஸ்வர்யா ராய், அசின், ரேமா சென்ன வச்சு அந்த காடியை நான் வெளியே எடுத்துருவேன். ஆனா இப்ப நான் இங்க என்ன பண்றது?
அது எனக்கு ராசியான காரு. கண்டிப்பா அந்த கார் எடுத்துட்டு நீ வீட்டுக்கு வர. இல்ல
அரே அங்கிள், இந்த கார் போனா போதும், உங்களுக்கு நான் ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்றேன்.
அந்த கார் இல்லைன்னா நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத.
போல்தா ஹை அங்கிள்?
ராஸ்கல்.
அரே பகவான், மும்பைல இருந்து சென்னைக்கு தனியா வந்தேன். இப்ப சென்னையில இருந்து மும்பைக்கு தனியா போறேன். மா பாப் கேட்டா என்ன சொல்றது, ஒன்னும் புரியல. அரே பகவான்.
அப்பா, என் கார் கிடைச்சிருச்சு.
Hello sir.
Hello.
I'm Rocky. உங்க பேரு ஜெயராம் தானே?
எஸ்.
என்ன ஷாக்கா இருக்கா? இந்தாங்க உங்களோட கார் சாவி. வீணா போன உங்களோட மாப்பிள்ள காரை எங்கேயோ கொண்டு போய் இடிச்சிட்டான். அங்க போய் கச்சிதமா இருந்து காரியத்தை முடிச்சிட்டு காரோட வந்துட்டேன். என்ன எப்படின்னு பாக்குறீங்களா?
உட்கார்ந்து பேசலாம்.
எங்க அப்பா ஒரு பெரிய ஆர்டிஓ ஆபீசர். எனக்கு ஒண்ணுன்னா எங்க அப்பா அப்படியே ஆடி போயிடுவாரு. உங்க மாப்பிள்ள மேல எந்த தப்பும் கிடையாது. அவன் காரை மட்டும்தான் இடிச்சான். ஆனா உங்க பொண்ணு அவ வாழ்க்கையவே ஆக்சிடென்ட் பண்ணிடுவா போல இருக்கு.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க சார். இவ்வளவு வசதி வாய்ப்புகளோட வளம் வர்ற ஒரே வாரிசான என்ன விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாதவங்களோட ஊரை சுத்திக்கிட்டு இருக்கா உங்க பொண்ணு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு என்னோட பயோடேட்டாவை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எப்ப வேணாலும் வரலாம் சார் என் கெஸ்ட் ஹவுஸ்க்கு.
அவனை விட இவன் பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கு.
You are always welcome. நந்தினிக்காக என் இதயமும் உங்களுக்காக என் வாசலும் காத்துக்கிட்டே இருக்கும். This is my visiting card. வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க.
கண்டிப்பா வரணும், நல்லா கவனிப்போம்.
டேய் ஜல்ரா வா. நந்தினி நில்லு. வீடு தேடி வந்திருக்காங்க. நீ எல்லாம் ஒரு படிச்ச பொண்ணு தானே, ஒரு மரியாதை வேண்டாம்? அவங்க எல்லாம் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க அப்பா இருக்கிற வசதிக்கும் கௌரவத்துக்கும். ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
1000 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினாலும் அத வீட்டுக்கு வெளியே தான் வைக்கணும். அப்பதான் செருப்புக்கும் மரியாதை, நமக்கும் மரியாதை. லக்ஷ்மி, வீட்டை நல்லா ஃபெனாயில் போட்டு கழுவு. கண்டு கண்டு கழுதெல்லாம் வந்துட்டு போகுது.
போடி போ. அவனே ஒரு நாளைக்கு உன் ரூமுக்கு அனுப்பி வைக்கிறேன்.